எழுத்தை உரிய படத்தோடு இணைப்பேன். என்னென்னு கண்டுபிடிங்க. ஆலையும் அதே மாதிரி ஆல இருக்கிறதும். இதான் இதோட விடை. அணில், அம்மி, அன்னாசி பழம், ஆலமரம், ஆந்தை, ஆமை, ஆலை. இது என்னென்ன வார்த்தைங்கிறத நிரப்பணும். இதனோட விடையும் கொடுத்துருக்கு. ஆமை, அப்பளம், ஆலமரம், அணில். ஈச்சமரம், ஈல வந்து இலை. இது என்ன படத்துல இருக்கிறதுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஈல என்னென்ன படம், ஈல. இது அதோட விடை. அடுத்து இதுலயும் நிரப்பணும் என்னென்னு. இளநீர், ஈச்சமரம், இறகு, ஈசல். இதுல என்னென்ன படத்துக்கு என்னென்ன வார்த்தை வருங்கிறத சொற்கள் அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சி இதுதான் விடை அதோடது. இதுக்குரியது இதனோட விடை வந்து இதுதான். ஊதல், ஊஞ்சல், உண்டியல், உருளைக்கிழங்கு. இது மாதிரி இந்த படத்துல இருக்கிறதுக்கு என்ன விடைங்கிறத கண்டுபிடிச்சா இதுதான் இதனோட விடை. அடுத்து இதுல என்ன வார்த்தை வருங்கிறத நிரப்பணும். இதான் இதனோட விடை. தேனி, எலி, ஏலக்காய், எறும்பு. இதுல என்னென்ன வார்த்தை வரும்? ஐ, ஓ, ஓ, ஔ. இதனோட சொற்கள்லாம் என்னங்கிறது வந்து தனி வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம் பார்க்கணுங்கிறவங்க. இப்போ இதனோட விடையெல்லாம் மட்டும் நான் இதில் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆல என்னென்ன சொற்கள் எல்லாத்தோட இதுவுமே கொடுத்துருக்கேன், ஆலேருந்து அவு வரைக்கும். அதை நீங்கள் செக் பண்ணலாம். இதனோட வார்த்தை என்னென்னங்கிறது வந்து நீங்கள் கரெக்டாக அந்த மிஸ்ஸிங் லெட்டர்ஸில் எழுதணும். அதில் இது அதனோட விடை.